நண்பர்களே வணக்கம். தமிழ் ஏர் உழவன் யூடியூப் சேனல் மூலமாக உங்கள் அனைவரையும் அன்போடு வணங்கி மகிழ்கிறேன். நம்ம தமிழ் பண்பாட்டில் இயற்கை வளத்தையும் அறநெறியையும் கல்வியையும் காலம் காலமாக காப்பாற்றியதில் செட்டிநாட்டு நகரத்தாருக்கு மிகப்பெரிய பங்கு இருக்கிறது. இன்றைக்கு எத்தனையோ சமுதாயங்கள் பொருளாதார ரீதியாக உயர்ந்திருந்தாலும், ஆட்கள் பலத்தில் உயர்ந்திருந்தாலும், அரசியல் பலத்தில் உயர்ந்திருந்தாலும் கூட செட்டிநாட்டு நகரத்தார்கள் அன்றைக்கு செய்த அந்த அறப்பணியும் ஆன்மீக பணியும் உலகத்தில் இன்றைக்கும் போற்றப்படுகிறது. நீங்கள் வந்து ஒரு மனிதர் ஒழுக்கமாக இருக்க வேண்டும் என்பதற்கும், நேர்மையாக வாழ வேண்டும் என்பதற்கும், சிக்கனமாக வாழ வேண்டும் என்பதற்கும், நன்கு படிக்க வேண்டும் என்பதற்கும், குடும்பத்தை கட்டுச்சிட்டாக இயக்க வேண்டும் என்பதற்கும் செட்டிநாட்டு நகரத்தார்களுக்கு இணையாக மனிதரில் யாரும் இருக்க முடியாது. இதை வந்து நான் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை பேசுகிறேன் என்று யாரும் நினைத்து விட வேண்டாம், வருத்தப்பட வேண்டாம். ஆனால் அவர்களுடைய அறப்பணியும் கல்வி பணியும் தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்தியாவில் மட்டுமல்ல உலகில் தலை சிறந்த பொருளாதார வல்லுநர்கள், தலை சிறந்த அரசியல்வாதிகள், தலை சிறந்த பேராசிரியர் பெருமக்கள், தலை சிறந்த தொழில்நுட்ப வல்லுநர்கள் என்று எப் எப்பேற்பட்ட ஆளுமையில் உயர்ந்திருந்தாலும் கூட அவர்களில் அறுபது சதவீதத்திற்கு குறையாமல் நகரத்தார்கள் உருவாக்கிய பள்ளி கல்வி நிறுவனங்கள் அல்லது அவர்கள் சார்ந்த தொழில் நிறுவனங்களில் பணிபுரிந்தவர்கள் படித்தவர்களாக இருப்பார்கள். இதில் மாற்று கருத்தே கிடையாது. அதாவது அவங்க எப்படி எப்படி இதெல்லாம் சிந்திச்சிருக்கிறார்கள் என்றால், அறிவியலை சிந்தித்திருக்கிறார்கள், அறத்தை சிந்தித்திருக்கிறார்கள், ஆன்மீகத்தை சிந்தித்திருக்கிறார்கள். ஒரு மனிதன் தன்னுடைய வயது மூப்பில் தான் என்ன நினைப்பான், எங்கு செல்ல வேண்டும் என்று அவன் யோசிக்கிறான் என்பதையெல்லாம் இளம் வயதிலே ஆராய்ந்து அறிவியலை உள்ளத்தில் நினைத்து அதன் அடிப்படையில் ஆன்மீகத்தோடு இணைத்து வாழுகிற பொழுது வாழ்க்கையினுடைய தத்துவத்தை இரண்டாக பார்த்து ஆன்மீக வழி சென்றாலும் சரி, அறிவியல் பார்வையில் சென்றாலும் சரி, இரண்டும் ஒரு சேர ஒரு மார்க்கத்தில் தான் செல்லும் என்பதை அவர்கள் வாழ்க்கையில் அந்த அனுபவித்து அவர்கள் கட்டுவித்த கோயில்களும் ஊரணிகளும் பள்ளிகளும் அறநிலையங்களும் சொல்கின்றன. அதில் மாற்றுக்கருத்தே கிடையாது. நீங்கள் ஒவ்வொரு செட்டிநாட்டு பகுதியில் கிட்டத்தட்ட நூ இரநூறுக்கும் மேற்பட்ட கிராமங்கள் அவங்களுடைய கிராமங்கள். அந்த கிராமங்கள் ஒவ்வொன்றிலையும் ஒரு சிற்பக்கலைக்கு எடுத்துக்காட்டாக நவீன சிற்பக்கலையெல்லாம் ஏ தோற்று போயிடும். அன்றைக்கு வந்து எந்திரங்கள் இல்லாத காலம், அறிவியல் இல்லாத காலம், ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியரிங் இல்லாத காலம், கன்ஸ்ட்ரக்ஷன்னா என்னன்னே தெரியாத காலத்தில் மிகப்பெரிய பிரம்மாண்டமான கலைகளோடு நிறைந்த கோயில்களை கட்டியிருக்கிறார்கள். அந்த கோயில்களுக்கு அன்றைக்கு கட்டுவது மட்டுமல்ல, இன்றைக்கு நீங்கள் பார்க்கலாம், எந்த ஒரு விஷயமுமே துவக்க விழாவோடு காணாமல் போகிற பல விஷயங்கள் நம்ம அரசியல்வாதிகளுடைய நிகழ்ச்சியில் பார்க்கலாம். மரக்கன்று நட பட்டது அப்படின்னு தான் சொல்லணும். நட்டார்கள், அது பட்டு போச்சு அப்படிங்கிற மாதிரி தான் அரசியல்வாதிகளுடைய நிகழ்ச்சிகள் இருக்கும். ஆனால் அவர்கள் நகரத்தார்கள் ஒரு நிகழ்ச்சியை துவக்குகிறார்கள் என்றால் அந்த நிகழ்ச்சி துவங்கிய காலம் முதல் இந்த பூமி இருக்கும் வரையில் தொடர வேண்டும் என்பதில் தெளிவாக இருப்பாங்க. அப்படி இருந்தால் மட்டும்தான் அதை செய்வாங்க. அது இன்றைக்கும் அப்படி தான், அதில் மாற்று கருத்து இல்லை. இன்றைக்கு கூட ஒரு சிலர் அயல்நாடுகளில் அவங்களுடைய கலாச்சாரத்திற்கான மாற்று பாதையில் ஒரு சில பேர் போனதாகலாம் நம்ம வந்து வருத்தப்படக்கூடிய செய்திகளும் உண்டு. அது ரொம்ப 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 மைனூட்டாக பார்த்தா மைக்ரோ அளவு தான் இருக்குமே ஒழிய, கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவிகிதம் சூழ்நிலை அன்றிலிருந்து இன்று வரையில் ஒரு நிகழ்ச்சியையோ அல்லது ஒரு துவக்கத்தை துவக்கி இருந்தார்கள் என்றால் அந்த உலகம் இருக்கும் வரையில் அந்த துவக்கம் மக்களுக்காக பயன்பட வேண்டும், மாணவர்களுக்காக பயன்பட வேண்டும் என்பதில் தெளிவாக திட்டமிட்டு அது எதிர்காலத்தில் அதனுடைய செலவினம் எவ்வளவு வரும், மல்டிப்ளை ஆகும், அடுத்த ஆண்டு எவ்வளவு ஆகும், அப்போ அதற்கான வட்டியோடு அதற்கான ஃபிக்ஸடு டெபாசிட்டில் கிடைக்கிற வட்டி சேருகிற பொழுது அது தொடர்ந்து அதை பண்ண முடியும், அந்த நிகழ்ச்சியை அல்லது அந்த சேவையை செய்ய முடியுங்கிறதுல தெளிவாக கணக்கு போட்டு தான் அதை செய்வாங்க. மாற்று கருத்து கிடையாது. அன்றைக்கு என்ன அந்த கோயிலில் நடைமுறையோ அது இன்று வரையில் தொடர்கிறது, மாற்றமே இருக்காது. காலையில் அஞ்சு மணிக்கு என்னவோ அது இரவு எட்டு முப்பது மணிக்கு என்னவோங்கிறது யாருக்காகவும் மாறாது, அது நடந்து கொண்டே இருக்கும். அதற்கான அனைத்து தேவைகளையும் எதிர்காலத்துக்கு கணக்கிட்டு அந்த காலத்தில் செஞ்சு வச்சுருக்காங்க. நினச்சி பார்த்தா பஞ்ச முகங்களோடு வாகனங்களை இறைவனுக்காக செய்து வைத்திருக்க, தங்கம் வெள்ளியில் வைரங்களில் இது எப்படி இந்த மனது வருகிறது என்பது தெரியாது. அந்த பாரம்பரியத்தை காக்கக்கூடிய ஒரு இனம் என்றால் அந்த நகரத்தார்கள். அதில் வந்து மாற்று கருத்து இல்லை. குறிப்பாக அவர்கள் உருவாக்கிய கல்வி நிறுவனங்கள். அன்றைக்கெல்லாம் அரசாங்கங்கள் பள்ளிக்கூடம் கட்ட முடியலை, அரசாங்கத்திற்கு வரி வருவாய் கிடையாது. ஆனால் இவர்கள் தான் பர்மாவில், சிங்கப்பூரில், மலேசியாக்களில் பல்வேறு தொழில்கள் செய்து அங்கிருந்து காவேரி பூம்பட்டினத்திற்கு வந்து இங்கே சிவகங்கை மாவட்டம் இளையாற்றங்குடியிலே இளைப்பாரி அங்கிருந்தபடியாக செட்டிநாட்டை உருவாக்கி வளப்படுத்தி மீனாட்சி கல்லூரி என்று துவக்கிய அந்த கல்லூரி இன்றைக்கு மிகப்பெரிய ஆலமரமாக அண்ணாமலை பல்கலைக்கழகமாக உயர்ந்து, அது மட்டுமல்லாமல் பல்வேறு மாநகரங்களில் நகரத்தாருடைய கல்வி நிறுவனங்கள், கலை கல்லூரிகள், பொறியியல் கல்லூரிகள், பள்ளிகள், ஆரம்ப பள்ளிகள், கோயில் வளாகங்கள், முதியோர் இல்லங்கள், அன்பு இல்லங்கள் என்று சொல்லிக்கொண்டே போகலாம் அவருடைய சேவைகளை. இந்த சேவைகள் அனைத்தும் அவர்களால் தான் தொடர்ந்தது. ஆகவே அவர்களைப் போல அவர்கள் மாதிரி ஒரு சிக்கனம், அதாவது எட்டு மணிக்குனா இதுதான், ஒம்பது மணிக்குனா இதுதான், பத்து மணிக்குனா இதுதான், அந்த பயண திட்டங்கள், திருமண நிகழ்ச்சிகளில் பார்த்தா அவங்க செய்யக்கூடிய அந்த செய்முறைகள், விருந்தாளிகளை உபசரித்தல், உபசரிக்கிறதுக்கு ஒரு ஆள், மேஸ்திரி ஒரு ஆள், அந்த சமையலை கவனிக்க ஒரு ஆள், ரொம்ப பக்குவமாக எல்லா துக்கமான நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, இன்பமான நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி. அதே போல் குறிப்பாக கீழச்சிவல்பட்டி பகுதியிலிருந்து வருடா வருடம் பாரம்பரியமாக அந்த மாட்டு வண்டியிலே பயணிக்கக்கூடிய அந்த வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு சென்று வரக்கூடிய அந்த பாரம்பரிய நிகழ்ச்சியாக இருக்கட்டும், எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் இன்று வரையில் அந்த பாரம்பரியத்திற்கும் பண்பாட்டிற்கும் ஈடு ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத ஒரு இனம் என்றால் அது நகரத்தார்கள் தான். அவர்களை போற்றி இது பண்ண வேண்டும், பாராட்ட வேண்டும். அவர்களுடைய அவர்கள் கட்டுவித்த கோயில்களும் பள்ளிகளும் கல்லூரிகளும் அறநிலையங்களும் தான் எண்ணற்றவரை உருவாக்கி இருக்கிறது. இன்றைக்கு அரசாங்கங்கள் வளர்ந்திருந்தாலும் அன்றைக்கு அரசாங்கங்களுக்கு உறுதுணையாக இருந்து அவர்கள் செய்த காரியங்களை என்றென்றும் நாம் நினைத்து பார்க்க வேண்டும். அவர்களிடம் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரே விஷயம் சிக்கனமாக வாழ்வது, எளிமையாக வாழ்வது, நன்கு படிப்பது, தொழிலால் உயர்வது, இதையெல்லாம் அவர்களிடம் நம்ம கற்றுக்கொள்ள வேண்டும். நேர மேலாண்மை, திட்டமிடல், இதெல்லாம் அவர்களுக்கு இணையாக யாருமே இருக்க முடியாது என்பதை சொல்லி அவர்களை அதற்கான திட்டமிடலுக்கும் நேர மேலாண்மைக்கும் நாம் எடுத்துக்காட்டாக எடுத்துக்கொண்டு எதிர்கால சந்ததிகளுக்கு அவருடைய அறச்சேவையை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நகரத்தார் பெருமக்கள் என்றென்றும் வாழ வேண்டும். வாழ்க பல்லாண்டு. நன்றி, வணக்கம்.